ஷீக்கா அரைக்கிறதுக்கு தான், ஷீக்காவும் குளியல் பொடியும் அரைக்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் காய வச்சிட்ருக்கேன். செம்பருத்தி இலை வந்து ஷீக்காவில் போகிறதுக்கு. இதை பாருங்க, இதெல்லாம் கூட ஷீக்காவில் போட்டு அரைச்சிருவேன். இந்த இது இது வந்து ஆவாரம் பூ, இது வந்து நெல்லிக்காய். இதெல்லாம் போட்டு ஷீக்காவில் போ சேர்த்து அரைக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, நம்ம கண்டிஷ்னர் போட்டால் ஹேர்ஸ் எப்படி இருக்கும் ஷைனிங்காக அந்த மாதிரி இருக்குது. இது கூட இன்னும் என்னென்ன சேர்ப்பேன் அப்படின்னா, வழக்கமாக ஷீக்கா, பச்சைப்பயிறு, வெந்தயம் எல்லாம் தான் சேர்ப்பேன். இது கூட ஸ்பெஷலான வெட்டி வேர். முடி வந்து இப்போ இன்றைக்கி தலை குளித்தோம்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தானே வாசனையாக இருக்கும். இந்த ரோஸ் எல்லாம் இது வந்து கடையில் வாங்கிட்டு வந்து வீட்டிலே காய வைக்கிறது. இதெல்லாம் போட்டோம்னா ஒரு ஃபோர் த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்குது. முடியும் வந்து அப்படியே ஷைனிங்காக இருக்குது. இதே சாதாரண ஷீக்கா கடையில் விற்கிறாங்க பார்த்தீங்களா, ஷீக்கா தூளே தனியாக விற்கிறாங்க. அதெல்லாம் வாங்கி போட்டோம்னா மண்டையில் எப்படி சொல்கிறது, ஐயோ தலைவலி வருது, கழுத்து வலி வருது. இது போட்டு இருந்த வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி போட்டு அது தலை குளிக்கிற அன்றைக்கி ரொம்ப இதுவாக இருக்குது. மறுநாளே பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாக வந்து அப்படியே பிசு பிசுன்னு வெள்ளையாக வருது, அழுக்கு வரும்ல அந்த மாதிரி வருது. ஆனால் இது நான் வீட்டில் அரைச்சி போட்ட வரைக்கும் எனக்கு வந்து அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை. சூ சூப்பராக இருந்தது. நீங்களும் டைம் கிடச்சா இது பார்க்காதீங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு சண்டே கிண்டே ஒரு வாட்டி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு ஒன் எப்படி சொல்கிறது, ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் உங்களுக்கு தாங்கும். சிக்ஸ் செவன் மந்த்ஸ் கூட வரும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு கிலோ ஷீக்கா ஒரு கிலோ ஷீக்காவுக்கு தேவையான Ingredients லாம் போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வரும். அது இருக்க பிரச்சனையே இல்லை. ஒரு வாட்டி அரைச்சிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சோப்பும் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால முகம் ஃபுல்லாக இதுவாக வருது. நல்லா கிளியராக இருந்தது, பிம்பிள்ஸே இருக்காது சின்ன வயசுலேருந்தே. இப்போ என்னன்னா ஒரு நாளைக்கு இது போட்டாலே க்ரீம் போட்டுட்டு அந்த குளியல் பொடி போட்ட வரைக்கும் எந்த க்ரீம் போட்டாலும் எனக்கு ஃபேஸ் வந்து டேமேஜ் ஆகாது. சும்மா ஒரு க்ரீம் போட்டுட்டு போகிறேன், அங்கங்கே கொப்பளம் மாதிரி வருது. என்னடா இது மூஞ்சி ஃபுல்லாக பிம்பிள்ஸாக வேறு வருது. அதனால குளியல் பொடியை வந்து அரைக்க போகிறேன். ஏன்னா அதுவும் அரைச்சி வச்சு காலி ஆகிடுச்சி. சரி சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு காய வைக்காமல் விட்டுட்டேன். மழை காலம் இங்கே வந்து எங்கள் வீட்டில் காய வைக்கிறதுக்கு இடம் இல்லை பாருங்களேன், எவ்வளோ நிழல் இருக்குது. இடம் இருந்துச்சுன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இப்போ இது வந்து ரெண்டு நாளாக காஞ்சிட்ருக்கு. காய வைக்க இடம் இல்லை, அதனால தான் லேட் ஆகுது. இல்லைன்னா நான் டக்குன்னு காய வச்சிருவேன். வெயில் காலத்துலேயே இவ்வளோ இது கம்மியாக காயுது. இன்னும் மழை காலத்தில் பாருங்கள் சுத்தமாக காயே காயாது. அதனால தான் அந்த டைமில் அரைக்காமல் விட்டுட்டேன். எப்போவுமே இது வந்து கடைக்கு பூ வாங்க போவோம்ல, எல்லா செவ்வாய்க்கிழமையும் போவோம், புதன்கிழமை கோயிலுக்கு கட்டுறதுக்கோசரம். அப்போ வாங்கிட்டு வருவேன். அதே மாதிரி கோவில்லையும் கொடுப்பாங்க இல்லையா சாமிக்கு போட்ட பூ, அதுவும் சேர்த்து காய வச்சிருவேன். இந்த மாதிரி இது வந்து பன்னீர் ரோஸ், இது வந்து ஆவாரம் பூ மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். நெல்லிக்காய் நிறைய வாங்கிட்டு சொன்னால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கு. துரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கறிவேப்பிலையும் காய வச்சு வச்சாச்சு. அதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுறது போக மிச்சம் தட்டில் உருவி அது மட்டும் நிழலே காய வச்சுருவேன். கறிவேப்பிலை மருதாணி எல்லாம் நிழலே காய வச்சுருவேன். இதெல்லாம் வந்து வெயிலில் காய வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஐட்டம் வந்து எப்போவுமே நிழலில் தான் காய வைக்கணும்.